திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும், மீஞ்சூரிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் ஞாயிறு என்கிற சிற்றூரில் அமைந்துள்ள சொர்ணாம்பிகை சமேத புஷ்பரதேஸ்வரர் கோவிலில் வழிபடும் தம்பதிகள் கருத்தொருமித்து மகிழ்ச்சியோடு வாழ்கிறார்கள். வாருங்கள், இந்த கோவில் தோன்றிய விதம் குறித்தும் இந்த கோவிலில் வழிபட்டால் ஏற்படும் பலன்கள் குறித்தும் பார்க்கலாம். தனது வெப்பத்தன்மை தாங்க முடியாமல் பிரிந்து சென்ற மனைவி சமுஞ்சாவுடன் சூரிய பகவான் இணைந்த தலம்தான் சொர்ணாம்பிகை சமேத புஷ்பரதேஸ்வரர் கோவில். திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகள் இந்த கோவிலுக்கு வந்து புஷ்பரதேஸ்வரருக்கு தீபமேற்றி வழிபட்டு விரைவில் இணைந்து வாழ்கிறார்கள். திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த கோவில் அமைந்திருந்தாலும் சென்னை கோயம்பேட்டிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. சோழ மன்னர் ஒருவருக்கு இந்த புஷ்பரதேஸ்வரர் கண் பார்வை திறனை மீண்டும் வழங்கினார். இதனால் கண் பார்வை மங்குதல், பார்வை குறைபாடு போன்ற கண் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நோய்களும் நிர்ணயிக்கும் கிரகமாக சூரியன் இருப்பதால் பார்வையில் குறைபாடு உள்ளவர்கள் இங்குள்ள சிவபெருமான் சூரிய பகவானுக்கு நெய் விளக்கேற்றி வழிபட்டு நோய் நீங்க பெறுகிறார்கள். பார்வை குறைபாடு மட்டுமின்றி தொழில் தொடர்பான பிரச்சனை, திருமண தடை, சொத்து பிரச்சனைக்கு இந்த திருத்தலத்தில் 11 வாரங்கள் வழிபட்டு வந்தால் நிவர்த்தியாகிறது. இதனால் ஞாயிற்றுக்கிழமை இந்த கோவிலில் ஏராளமான இறையன்பர்கள் வருகை புரிகின்றனர். இதேபோல் பல் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரவும் இங்கு வழிபட்டு பலன் பெறுகிறார்கள். களத்திர தோஷம் மற்றும் பித்ருதோஷம் நீங்கவும், வேலை கிடைக்கவும், ஆரோக்கியம் பெருகவும் இங்குள்ள சூரிய பகவானை வழிபடுகின்றனர். இந்த சூரிய பகவானை தாமிர பாத்திரத்தில் கோதுமையை வைத்து வழிபட்டு அந்த கோதுமையை தானமாக வழங்கினால் சூரியனால் ஏற்படும் தோஷங்கள் மற்றும் தொழுது நோய் போன்றவை விளங்கும். 6 ஞாயிற்றுக்கிழமை இந்த கோவில் தெப்பக்குளத்தில் நீராடி சூரிய பகவான் சந்நிதியில் தாமிர பாத்திரத்தில் கோதுமை வைத்து சிவப்பு வஸ்திரம், தாமரைப்பூ ஆகியவை வைத்து அவரவர் வயதுக்கேற்ப தீபமேற்றி அர்ச்சனை செய்து 6 முறை கோவிலை வலம் வந்து வழிபட்டால் சூரிய பகவானால் ஏற்பட்ட தோஷம் முற்றிலும் விலகிவிடுகிறது. இங்குள்ள சூரிய பகவானுக்கு கோதுமை பொங்கல் அல்லது கோதுமை பாயாசம் படைத்து வழிபட்டால் தம்பதிக்குள் உள்ள கருத்து வேறுபாடு விலகி ஒற்றுமையாக வாழ்வார்கள். பிரிந்திருக்கும் தம்பதிகள் ஒன்று சேருவர். வேண்டுதல் நிறைவேறிய பிறகு இந்த இறைவனுக்கு வஸ்திரம் சாற்றி வழிபட வேண்டும். திருமண தடையால் தவிக்கும் இளம்பெண்கள் இங்குள்ள நாகர் சிலைகளுக்கு மஞ்சள் கயிற்றில் மஞ்சள் கிழங்கை கட்டி வழிபாடு செய்தால் உடனடியாக திருமணம் நடைபெறுகிறது. இந்த கோவிலின் தலவிருட்சமான நாகலிங்க மரத்தில் தொட்டில் கட்டி வழிபடும் தம்பதிக்கு குழந்தை பாக்கியம் கிட்டுகிறது. ஜனன ஜாதகத்தில் சூரியன் பலமிழந்து தோஷத்தால் பாதிக்கப்படுபவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டால் தோஷம் நீங்கிவிடும்.